இப்போ அனைவரும் இதை போல வீட்டிலே ஒரு மண்டலம், அவர்கள் இதை போல குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் ஒரு மண்டலமாவது இதை போல கூட்டு தியானங்கள் அவங்க குடும்பத்தில் உள்ளோர் அனைவரும் சேர்ந்து இதை செய்து அவர்கள் விண்ணுலகம் சென்ற நினைவுகளை மீண்டும் இதை போல சொல்லும் போது நினைவாற்றல் உங்களுடைய எண்ணங்கள் விண்ணை செல்லுகின்றது. ஆக எந்த உடலின் உணர்வு கொண்டு நாம் உடலாக இன்று நிலைத்திருக்கின்றோமோ இந்த உடலுடன் அந்த உடலின் உணர்வுகள் கரைந்து அவர்கள் விண்வெளியிலே நாம் அனுப்பிய பின் அந்த உணர்வின் இயக்கமாக நம்முடைய நினைவுகள் விண்ணை நோக்கி துரித நிலைகள் அடையச் செய்கின்றது. அங்கே ஒட்டிய பின் எவ்வாறு இன்று விஞ்ஞான அறிவு கொண்டு சக்தி வாய்ந்த ஆண்டினாவை விண்ணிலே வீசப்படும் போது விண்ணிலே வெளிப்பரப்பும் அந்த உணர்வை கவர்ந்து அது நமக்குள் அறியச் செய்கின்றதோ, இதை போலதான் நம் முன்னோர்கள் உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் இருக்க, அதனின் உணர்வும் இயக்க சக்தியாக நாம் உடல் இருக்க, உணர்வின் சக்தி உயிருடன் ஒன்றிய நிலைகள் கொண்டு விண்ணிலே வீசிய பின் அந்த உணர்வின் சக்தி உடல் பெறும் தன்மையை கரிக்க விட்டு உயிருடன் ஒன்றிய உணர்வின் நிலையாக சுழல்கின்றது. விஞ்ஞான அறிவு கொண்டு ராக்கெட்டை விண்ணிலே வீசி எறியப்படும் போது அதனின் உணர்வு கொண்டு அங்கே இருக்கும் ஈர்ப்பு நிலை கொண்டு பூமியை வலம் வருவது போல அந்த அருண் ஞானியுடைய உணர்வு அந்த உணர்வுடன் ஒன்றிய சப்தரிஷி மண்டலத்தை வலம் வந்து அவரின் உணர்வு கொண்டு நிலை கொண்டு உயிரின் தன்மை ஒளியாக மாறும் நிலை வருகின்றது. ஆக அவர்கள் வலுப்பெற அந்த வலுவின் தன்மை நாம் பெற வேண்டும் என்றால் இதைப்போல வீட்டிலே கூட்டு தியானங்களிலிருந்து இப்போது நாம் சொன்னது போல அவர்கள் விண்வெளி செல்ல வேண்டும் என்ற நினைவினை விண்ணை ஊட்டி செல்லப்படும் போது அதனுடன் தொடர்பு கொண்ட நம்முடைய நினைவலைகள் கண்ணின் ஆண்டினா பவர்கள் கூடுகின்றது. இந்த நினைவிற்கொண்டு அந்த மகரிஷியின் அருளுடையை நாம் பெரும் தகுதி பெறுகின்றோம். மகரிஷியுடன் ஒன்றிய உணர்வின் வழியாக அவர்கள் சுழலப்படும் போது இதிலே நாம் உணர்வின் தன்மை நாம் ஏங்கி எடுக்கப்படும் போது மகரிஷிகளின் அருளாற்றலை நாம் பெரும் தகுதியை பெறுகின்றோம். இது உங்கள் அனுபவத்தில் பார்க்கலாம். இதற்கு முந்தைய நினைவு கொண்டு இருப்பினும் இப்போ உந்தி அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்தில் வலவரம் செய்யும் இந்த நிலையில் உங்கள் எண்ணத்தை துரித நிறைகள் கொண்டு அந்த அருண் ஞானின் உணர்வுகள் நீங்கள் பெறும் தகுதியும் அது எண்ணும் போதெல்லாம் உங்கள் உடலில் வரும் தீமைகளை அடக்கவும் மனக்கவலை போக்கவும் மனபலம் போக்கவும் மனபலம் வரவும் இது செய்யும் பார்க்கலாம். உங்களிலே நீங்கள் இதைப்போல அதிகரித்து அதிகரித்து அடிக்கடி நீங்கள் செய்வீர்கள் என்றால் அருண் ஞானிகள் உணர்வுகள் நமக்குள் பற்றுடன் பற்றி கொள்கின்றது. இந்த வாழ்க்கையில் வரும் தீமைகளை பற்றற்றதாக மாற்றி விடுகின்றது. ஆக இதை போன்று நாம் ஒவ்வொரு நொடியில் நாம் செய்வோம் என்றால் மகிழ்ச்சிகள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை அவர் உடலிலே உணர்ந்தறிந்து உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றி சென்ற தீமைகள் அகற்றி உணர்வை நாம் கௌரவம் என்றால் நமக்குள் தீமை விளைவிக்கும் உணர்வினை அதை தடுத்து அதனுடைய நிலைகளை நமக்குள் அடக்கி உணர்வின் தன்மையை நமக்குள் இந்த வாழ்க்கையில் நாம் அந்த மகரிஷியின் அருள் வட்டத்துடன் பெரும் தகுதியை நாம் பெறுகின்றோம். இவ்வாறு இதற்கு முன் நிலையை காட்டிய நிலைகளை இழந்திருந்தாலும் மகரிஷிகள் காட்டிய அறுவழியில் இன்று பின்பற்றி இந்த தியானத்தை நிலை கொண்டு ஞானி உணர்வு வலுகொண்டு நாம் எடுப்போம் என்றால் இதனின் துணை கொண்டு இதை போன்ற வாரத்தில் ஒரு நாள் குடும்பத்தில் மகரிஷியின் சக்தி பெற வேண்டும். அனைவரும் நம் குடும்பத்தில் மகரிஷியின் சக்தி படர வேண்டும். எல்லோர் உணர்வுகளும் மகரிஷியின் சக்தி பெற வேண்டும். வசிஷ்டரும் அருந்ததி போல நாங்கள் ஒரு மனதுடன் வாழ்ந்திட வேண்டும். எங்கள் இருமணமும் ஒன்றாகிட வேண்டும். எங்கள் வாழ்க்கையில் ஒன்றி வாழ்ந்திடும் சக்தி நாங்கள் பெற வேண்டும். மகரிஷியின் சக்தி எங்கள் உணர்வுகளை படர்ந்து தீமைகள் அகற்றிடும் சக்தியாக எங்களுக்குள் வளர வேண்டும். நாங்கள் பார்ப்போர் அனைவரும் நலம் பெற வேண்டும். எங்களை பார்ப்போரெல்லாம் நலம் பெற வேண்டும். தொழில் செய்தால் எங்கள் வாடிக்கையாளர் நலம் பெற வேண்டும். என் சொல்லை கேட்டுணர்ந்தோர் அனைவரும் அவர் வாழ்க்கையில் இனிமை பெற வேண்டும். என்னை பார்ப்போரெல்லாம் மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும். அந்த மலரைப் போல மகிழ்ச்சி பெற வேண்டும் என்ற இந்த எண்ணத்துடன் இந்த குடும்பத்தில் சொல்லி வாரும். இந்த உணர்வுகள் படரும். இதேபோல சொல்லி அந்த ஆன்மாக்களை விண்வெளித்து இப்போது நாம் சொன்ன முறைப்படி நீங்கள் செய்வீர்கள் என்றால் உங்கள் நினைவின் ஆற்றல் விண்ணை துரித நிலைகள் கொண்டு எட்டுகின்றது. இதை போல உங்கள் வாழ்க்கையில் இப்போது நாம் ஒரு குறையை காணுகிறோம் என்று வைத்துக் கொள்வோம். குறை என்பது ஒருவர் வேதனைப்படுகின்றார், நண்பர் என்ற நிலைகள் நம்மளிடம் சொல்லுகின்றார், நோய்வாய்ப்பட்டு மிகவும் வேதனைப்படுகின்றார் என்று வைத்துக் கொள்வோம். இன்று இருக்கக்கூடிய நிலைகள் இதை போல நாம் கேட்டறிந்த இந்த நஞ்சு உணர்வு தான் நமக்குள் நஞ்சாகி நம்மை உடலை நிலையச் செய்தது. இதைப்போல் நம் உடலை அதை உணர்வுகள் நிலைகள் நமக்குள் பற்றி கொள்கின்றது. இது பற்றற்றதாக்க வேண்டும் என்றால் இப்ப கூட்டி தியானத்தில் உங்களுக்கு கொடுத்த சக்தியின் துணை கொண்டு இதை போல நண்பர் நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை வேண்டி நினைவினை உயிருடன் ஒன்றைச் செய்து மகரிஷிகளின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்று ஏங்கி விண்ணை நோக்கி ஏகுங்கள். அந்த மகரிஷியின் அசக்தி என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று எண்ணினால் அந்த உணர்வின் சக்தி உள் சென்று நாம் கேட்டுணர்ந்த பார்த்துணர்ந்த அந்த நஞ்சின் தன்மை நமக்குள் செயலற்றதாக மாற்றுகின்றது. நாம் கருணக்கிழங்கு எவ்வாறு நெருப்பிலிட்டு கொதிகலனில் வீகப்பட்டு அதனின் நிலைகள் கரைத்து அந்த நஞ்சின் தன்மை வெளிப்படுத்துகின்றோமோ இதே போலதான் அந்த மகிழ்ச்சியின் சக்தி நம் உடலுக்குள் செல்லும் போது கேட்டறிந்த உணர்ந்த உணவின் செயல் நாம் அறிந்திட இயக்கிட்டாலும் நம்முடன் ஒன்றிடாது, அது பற்றிடாது, அதனை தடுத்திட இதே போல மகிழ்ச்சியின் சக்தி நமக்குள் பற்றிடச் செய்து அந்த தீமையான நிலைகள் நமக்குள் செயலற்றதாக தடுத்தும் நிலையும் அந்த ஞானிகளால் அந்த உணர்வின் தன்மை சுவையாக மாற்றியது போல மகிழ்ந்திடும் செயலாக்கியது போல நமக்குள் தீமைகள் தீமைகளாக இயங்காது அந்த அருண் ஞானியுடன் பொருள்கண்டு உணர்ந்திடும் செயலாக நமக்குள் வலுப்பெறும் நிலையாக இது உருவாகும். இதனை செயல்படுத்துவதற்கு தான் நம்முடைய சாஸ்திர விதிகள் இவ்வாறு கொடுத்திருக்கின்றதே தவிர நாம் அதை அந்த அமாவாசைக்கு பிண்டத்தை வைத்து நாம் அவருக்கு அருஞ்சோறு கொடுத்தால் அவருக்கு நமக்கு நன்மை செய்வார் என்று என்றால் அவர்கள் இன்னொரு நிலைகளில் மனிதனா பிறப்பதில்லை, அவர்கள் பேயாக நாம் அழைத்திடலாம். அந்த பேயின் உணர்வுண்டு உடலில் எந்த தீமைகள் இருந்ததோ அந்த தீமையின் உணர்வை நமக்குள் விளைவிக்கும். அதை நின்று நாம் மீண்டிடல் வேண்டும். ஆக அன்று வியாசகர் காட்டிய நிலைகள் கொண்டு நாம் செயல்படுவோம் என்றால் மனிதனின் முழுமைத்தன்மை அடைந்து நம்ம எரியாத உள்புகுந்த தீமைகளை அகற்றிட முடியும். ஆகவே நாம் அனைவரும் இதே போன்ற நிலைகளை கேட்டுணர்ந்தோர் அனைவரும் உங்கள் உடல்களை இதற்கு முன் அறியாது உள்புகுந்து நோயாக இருப்பினும் அந்த நோய் உங்களை பற்றிடாது. அதை பற்றற்றதாக ஆக்க இப்ப கேட்டுணர்ந்தோ கூட்டு தியானத்தில் இந்த உணர்வின் பதிவு செய்து கொண்டோ ஒவ்வொரு மொழியிலையும் ஈஸ்வரா என்று உங்கள் உயிரை வேண்டி விண்ணை நோக்கி ஏகி மகரிஷிகளின் அருசக்தி நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்று உங்கள் உடலுக்குள் சிறிது நேரம் அதை பற்றச் செய்யுங்கள். அதனின் வலுவின் துணை கொண்டு மகரிஷிகளின் அருசக்தியால் என் உடல் இருக்கும் தீய வினைகள் நீங்கி எனக்குள் இருக்கும் வேதனையான நிலைகள் நீங்கி மகரிஷிகளின் அருசக்தியால் என் உடல் மகிழ்ந்திடும் உடலாக விளைந்து என் பார்வையின் நிலைகள் மகிழ்ந்திடும் செயலாகவும் என் சொல்லின் இனிமையான நிலைகள் வெளிப்படும் நிலைகள் வளர வேண்டும். ஏனென்றால் உடலிலே வேதனை இருக்கும்போது எம்மா எப்பா என்றுதான் வேதனை உணர்வுதான் வெளிப்படும். ஆனால் வேதனை இணைகள் தணிந்து விட்டால் மகரிஷிகளின் அருசக்தி நமக்குள் சேர்ந்து வேதனையற்ற உணர்வு நமக்குள் என்பதும் மகிழ்ந்திடும் உணர்வாக வெளிப்படும். கேட்டு உணர்வோர் உணர்வுகளின் மகிழச் செய்யும். ஆக வேதனையான உணர்வு கொண்டிருந்து நம்முடன் பற்றுடன் இருக்கும் அவருடன் நாம் பேச உணர்வு பேசினால் இந்த வேதனை உணர்வுகளை அங்கே தாக்கி அவர்களிலும் வேதனை உணர்வுகளை அங்கே உருவாக்கும். இதை போன்று இல்லாது நம் சொல்லும் செயலும் பிறருடைய நிலைகளை புனிதமாக்கும் நிலையும் மகிழ்ந்திடும் நிலையாகவும் நம் உடலிருந்து நறுமணங்கள் பார்த்து உணரும் போது மகிழும் செயலாகவும் இது வளர வேண்டும். இதை போன்ற செயல்படுத்த வேண்டும் என்றால் அந்த படுத்த வழுவதற்குத்தான் இங்கே கூட்டு அமைப்பாக நமக்குள் உருக்கணிந்த நிலைகள் கொண்டு அந்த ஞானி உணர்வின் ஒளி அலைகளை நாம் பெரும் தகுதியை ஏற்படுத்தியது. சூரியன் எவ்வாறும் விண்ணின் நிலைகளில் அது மற்ற கோள்கள் நஞ்சு கொண்டதாக இருப்பினும் அது கவர்ந்து ஈர்ப்பின் சுழற்சியில் அவை அனைத்தும் நஞ்சினை பிரித்து உணர்வினை ஒளியாக மாற்றி அதனின்று வெளிப்படுத்தும் உணர்வு அது மீண்டும் நஞ்சினை கடந்து செல்லும் போது அந்த நஞ்சு அந்த உணர்வின் நிலைகள் இயக்க சக்தியாக மாறுகின்றது. அவ்வாறு இயக்க சக்தியாக மாறி இந்த நஞ்சு அந்த அணுவித்தன்மை எத்தகைய மனத்தின் கொண்டு ஊடுருவுகின்றதோ அந்த மனத்தை தாங்கி இந்த நஞ்சு இயக்க சக்தியாக அந்த மனத்தை உய்யச் செய்கின்றது. ஆகவே இதை போன்ற நாம் நமக்குள் தீமையை அகற்றிடும் அருண் ஞானிகள் காட்டிய அறுவழியில் நம் மூதாதைகளுடைய உயிரான்மாக்களை விண் செலுத்தி அந்த உணர்வின் தன்மை துரித நிலையில் நாம் பற்றும் நிலைகளும் அதனின் உணர்வுகள் நமக்குள் பற்றுடன் பற்றிட செய்ததும், இதேபோல நம் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் நோய்வாயுற்றிருக்கும் அவர்களை அந்த மகிழ்ச்சியின் அருள் சக்தி பெற வேண்டும் என்று பற்றச் செய்து அவர் உடலிலே இருக்கும் நோயினை பற்றற்றதாக மாற்ற வேண்டும். இதே போல நமக்குள் பற்றி கொண்ட தீய வினைகளை அருள் ஞானியின் உணர்வை நமக்குள் பற்றச் செய்து தீய வினைகளை நீக்கி அருள் ஞான உணர்வு நமக்குள் வலுப்பெறச் செய்யும் என்றால் நமக்குள் இருக்கும் பிணியின் தன்மை அகலுகின்றது. நினைவின் ஆற்றல் விண்ணை நோக்கி செல்லுகின்றது. அதனின் வலிவின் துணை கொண்டு இந்த உடலின் உணர்வுகள் ஒளியாக மாறும் நிலை அடைகின்றது. இந்த உடலை விட்டு சென்றால் ஆக ஒளியின் உடலாக நாம் மாறுகின்றோம். இதை பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இப்போ நம்ம அம்மா பேர் என்ன சொன்னீங்க? இந்த உடல்கள் இங்கே இருக்கும்போது அந்த மகர்ஷிகளின் நான் எங்கள் குலதெய்வமான அந்த மகர்ஷிகளின் அசக்தி, அந்த தெய்வங்களின் சக்தியும் அவர் ஒரு துணை கொண்டு மகர்ஷியின் அசக்தியை நான் பெற வேண்டும் என்றும் என் உடலுக்குள் அது படர்ந்து எனக்குள் இருக்கும் தீமைகள் அகன்று பொருள் கண்டு உணர்ந்திடும் செயல் நான் பெற வேண்டும் என்று திரும்ப திரும்ப ஒரு மண்டலம் நீங்கள் எண்ணினால் அந்த உணர்வின் ஆற்றல் நமக்குள் பருகி நம்மை அறியாத வந்த தீமைகளை அகற்றும் செயலை நமக்குள்ளே கண்டு உணரலாம். ஆகவே மெய்ஞான உணர்வை அடிக்கடி பற்றி நமக்குள் மனக்கவலையும் வேதனையும் இருந்தாலும் அந்த மனக்கவலை என்றை நீக்கி மனபலம் பெற்று அருள் ஞானின் உணர்வை நாம் பற்றும் மனபலம் பெறும், மனவளம் பெறுவோம். ஆகவே மனபலமும் மனவளமும் நமக்குள் அந்த பெரும் நிலைகள் கொண்டுதான் மனிதனின் வாழ்க்கையின் நிம்மதி. ஆக நம் ஆன்மாவின் நிலைகள் பல கலக்க உணர்வு கொண்டு நாம் சுவாசித்தால் நாம் எவ்வளவு வலுகொண்டிருந்தாலும் நம் ஆன்மாவில் பட்ட இந்த நஞ்சின் உணர்வு நமக்குள் கலங்கச் செய்து சிந்தனையற்ற நிலைகள் எவ்வளவு இருந்தாலும் ஒருவருக்கு அடிபட்டால் அதை தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் இந்த வேதனை என்ற நிலைகள் நஞ்சு கொண்ட உணர்வுகள் ஆக ஆழமாக உடல் முழுதுக்கும் அது வேதனை உருவாக்கிடும், நிம்மதியற்ற நிலைகள் இருக்கும். ஆகவே இதை போன்ற நிலைகளை நாம் மாற்றுவதற்குத்தான் அந்த ஞானின் உணர்வை நமக்குள் சேர்த்து தீமைகளை அகற்றும் செயலாக நீங்கள் பெற வேண்டும். உங்கள் மூச்சும் பேச்சும் உலக நன்மை பயக்கும் நன்மையாக வர வேண்டும் என்பதற்குத்தான் இதை போல கூட்டு தியானங்கள் இதனுடைய நிலைகள் அந்த அகத்தினால் காட்டப்பட்ட உண்மையின் நிலையை நாம் பார்ப்போம். விநாயகர் சதுர்த்தி என்று காட்டியுள்ளார்கள். விநாயகர் சதுர்த்தி என்றால் இன்று நாம் வாழ்க்கையில் யாரார் மீதெல்லாம் பற்று கொண்டோமோ அந்த பற்று கொண்ட வேதனையின் உணர்வு நமக்குள் வளர்கின்றது. ஆகவே இது வினைக்கு நாயகனாகின்றது. நமக்குள் ஒருவர் மேல் பற்று கொண்டிருக்கும் போது அவர் உடலிருந்து வெளியே வைத்த அந்த வேதனையான உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியால் படர்ந்து நம் முன்னாலே சுழந்து கொண்டிருக்கின்றது. அந்த வேதனை உருவாக்கிய உணர்வின் எண்ணம் நமக்குள் பதிந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் இதன் உணர்வு ஒவ்வொரு வேப்ப மரம் தன் வித்தின் தன்மை எவ்வாறு தனக்குள் எடுத்து அந்த மரத்தின் அருகிலே சென்றால் அந்த மனம் வருகின்றதோ, அந்த மனத்தை நுகர்ந்து நாம் அறிய முடிகின்றதோ, இதை போல நமக்குள் நம் மனத்தின் நன்மை இங்கே அழைந்து நம் உணர்வின் தன்மை நாம் சுவாசிக்கும் போது அவர் கஷ்டத்தின் தன்மை உணர முடிகின்றது. நமக்குள் அந்த வேதனையின் தன்மையை உருவாக்கி கொண்டிருக்கின்றது. ஆக இதை போல நமக்குள் இந்த வினையை வளர்த்து கொண்டிருக்கின்றது. இது நிறுத்த வேண்டும். இதை போன்றுதான் இன்று நாம் கூட்டு தியானங்கள் இருக்கப்படும் போது நாம் அந்த மகரிஷியின் அசக்தி நாம் பெற்று நாம் வெளியிடும் மகரிஷியின் அசக்தி உலகம் முழுதும் படர வேண்டும். தியானத்தில் அமர்ந்தவர்கள் கிடைக்க வேண்டும். மகரிஷியின் அசக்தி அவர்கள் பெற வேண்டும். அவர் உடல்கள் நலம் பெற வேண்டும், மனபலம் பெற வேண்டும், மனவளம் பெற வேண்டும், தொழில் வரம் பெற வேண்டும், செல்வம் பெற வேண்டும், செல்வாக்கு பெற வேண்டும் என்ற உணர்வை நாம் உந்தித் தள்ளும் போது இந்த உணர்வின் தன்மை நமக்குள் பருகுகின்றது. தீமையான உணர்வுக்கு நமக்குள் பற்றாது. நாம் அதற்கு இடம் கொடுக்காது அதனுடைய நிலைகள் தணிக்கச் செய்து நாம் அனைவரும் ஏகோபித்த நிலைகள் வெளியிடும் உணர்வலைகள் இது வலுகொண்டதாக மாறுகின்றது. நமக்குள் வேதனை உருவாக்கி கொண்ட இந்த உணர்வின் சத்து நம் முன் சுழன்று கொண்டிருந்தாலும் நம்முடைய சக்தியின் வலு கொண்டு இதனை உந்தி தள்ளுகின்றது. அதனை நிலைகள் கொண்டு இப்போ வேப்ப மரம் தன் மனத்தின் தன்மை கொண்டு தன் அருகிலே இருக்கும் ரோஜாப்பு மனத்தை அருகில் விடுவதில்லை. ரோஜாப்பு நறுமணம் கொண்டு கசப்பின் மனத்தை தன் அருகில் விடாது தன்னை பாதுகாத்துக் கொள்கின்றது. இதை போல மகரிஷிகள் தன் வலுவின் தன்மை கொண்டு தீமைகள் தன்னை அணுகிலாது வலுகொண்ட உணர்வின் ஒளியாக மாற்றி அவர்களின் நினைவு கொண்டு நம் உடலுக்குள் அது வலு சேர்த்து நமக்குள் ஒரு மேற் பாசம் இரக்கத்தால் வென்ற வேதனை உணர்வுகள் அது நமக்குள் இயங்காது. அதை பற்றற்றதாக அந்த அருஞான உணர்வு நமக்குள் சேர்ப்பித்து எல்லோருக்கும் அந்த மகிழ்ச்சியின் அசக்தி கிடைக்க வேண்டும். அவர்கள் வாழ்விலே மனபலம், மனவளம், தொழில்வளம், செல்வம், செல்வாக்கு அவர்கள் செழித்த நிலைகள் வாழ வேண்டும் என்ற உணர்வை நமக்குள் விளைவித்து நாம் வெளிப்படுத்தும் உணர்வை சூரியன் காந்த சக்தி கவரும்போது இந்த உணர்வின் அடர்த்தி இப்ப நாம் 1000 பேர் சேர்த்த இந்த உணர்வின் தன்மை அடைத்து அடைகின்றது. இதனின் வலு பெறுகின்றது. நம்முள் விளைந்த உணர்வு நமக்குள் அது தணிகின்றது. இதை போல உணர்வின் தன்மை வெளிப்படுத்தும் போது அதனின் அலையை தள்ளி உந்தி தள்ளி சென்றே ஓடுகின்றது. கடலின் அலையின் ஈர்ப்புக்குள் இந்த உணர்வின் சக்தி சிக்கப்பட்டு கடலுக்குள் மூழ்கி விடுகின்றது. இதனை நாம் உணர்த்துவதற்குத்தான் அன்றைய நிலைகளில் விநாயகனை சிலையாக செய்து வைத்து மண்ணில் அதனை பூஜித்து என்று கொண்டு போய் கடலிலே கரைக்கின்றார்கள். ஆக நீரிலே கரைக்கின்றார்கள். அது சாஸ்திர ரீதியாக தான் செய்கின்றானா தவிர எதை கரைக்க வேண்டும் கடலிலே என்ற நமக்குள் சேர்த்துக்கொண்ட வினை நமக்குள் தீய வினைகளாக இருக்கின்றது. இந்த வினையின் தன்மை வேறு இருக்க ஞானியின் உணர்வை நமக்குள் சேர்த்து அந்த உணர்வின் தன்மை நமக்குள் ஈர்க்காது. அந்த அருண் ஞானி உணர்வு நமக்குள் விளையச் செய்து எல்லோருக்கும் கிடைக்க வேண்டிய உணர்வை பரப்ப, அதே சமயம் எல்லோருடைய நிலைகளும் நமக்குள் பல தீய வினைகள் இருந்தாலும் அதற்கு இடம் கொடாது. ஞானியின் அருளை நமக்குள் பற்றச் செய்து எல்லோருக்கும் அந்த நிலை பெற வேண்டும் என்று உருக்கணைந்த உணர்வின் சத்தை நாம் வெளிப்படுத்தும் இந்த நிலையில் வெளிப்பட்ட உணர்வு வலுப்பெற்று அதனின் அடர்த்தி நிலைகள் கூட்டி நமக்குள் விளைந்த தீமைகளை இங்கே நிற்காது. இதனின் நிலைகளை துரத்தி சென்று இங்கே நம் முன் அடங்காது, நம் ஊரிலே அணுகாது. அதனின் உணர்வின் தன்மை அது அலைகளாக அது அழைத்து சென்று கடலிலே அமைத்து விடுகின்றது. நம் முன் சுழன்று கொண்டிருக்கும் இந்த தீமைகள் இங்கே நிற்பதில்லை. நமக்குள் தீமை இழுக்கும் சக்தியின் செயல் இழக்கின்றது. இதுதான் கூட்டு தியானத்தின் செயல்கள். ஆகவே இதை போல நாம் நடக்க வேண்டும் என்றுதான் அன்று மகரிஷிகள் அந்த விநாயகர் சதுர்த்தி என்று ஒரு நாளை குறித்து எல்லோருக்கும் இந்த நிலைகள் என்ன வைத்து ஒருவருக்கொருவர் வெறுப்பின் உணர்வு இருந்தாலும் ஒருவர் மேல் பற்று கொண்டு வேதனை எடுத்திருந்தாலும் அக்காலங்களை விநாயகர் சதுர்த்தி என்று நமக்குள் அந்த வேதனை நமக்குள் அது உருவமாக ஒட்டி கொண்டு இருக்கும் இந்த நிலையை அது வேறிருக்கும் நிலையாக அன்று விநாயகர் சதுர்த்தி என்று தீய வினைகள் நமக்குள் நிலைக்காது. இதேபோல அன்றைய நிலைகள் ஏகோபித்த நிலைகள் நாம் யாரெல்லாம் சந்தித்தோமோ அவர்களுக்கெல்லாம் அந்த மகரிஷியின் அருள்சக்தி பெற்று அவர்கள் நோய்கள் பிணிகள் நீங்க வேண்டும் என்ற நிலைகளும், அதே சமயத்தில் ஒருவர் மேல் பகமை கொண்டால் அந்த பகமை நிலைகள் அங்கே நீங்கி அவர்கள் சகோதர உணர்வுடன் அவங்க குடும்பத்தில் ஒற்றுமையுடன் வாழ வேண்டும், நாங்கள் சகோதரர்களாக வாழ வேண்டும் என்ற உணர்வினை வளர்த்துக் கொண்டு தீய வினைகளுக்கு இடம் கொடுக்காது நிரூபித்த நிலைகளில் நாம் இப்போது அன்னைக்கு நாம் எண்ணணும் என்றால் ஒரு மேல் பாசத்தின் நோயுடன் உற்றிருந்து அதை உற்று நோக்கி அதனை அடிக்கடி நாம் எண்ணி இரக்கங்களுடன் பார்த்தது, அடப்பாவமே அந்த குடும்பம் இப்படி வேதனைப்படுகிறதே என்று எண்ணும் போது அந்த உணர்வின் சக்தி வேதனை உருவாக்கும் நிலையாக நமக்குள் விளைந்து விடுகின்றது. ஆனால் இந்த காலத்தில் விநாயகர் சதுர்த்தி என்று இதேபோல அந்த குடும்பத்தை எண்ணும் போது மகரிஷின் அசக்தி அவர்கள் பட வேண்டும், அதை வேதனை என்று மீள வேண்டும், அவர்கள் குடும்பங்கள் நலம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் நாம் எண்ண வேண்டும். அப்ப அந்த தீய வினைகள் நமக்குள் அதை வினையை நிறுத்திவிட்டு மெய்ஞான உணர்வை அங்கு படரச் செய்கின்றோம். இதனைத்தான் விநாயகர் சதுர்த்தி என்று நமது வாழ்க்கையில் அறியாது ஊர் வினையாக பதிவு செய்த இந்த வினையை அதை நிறுத்திட வேண்டும். மெய்ஞானி உணர்வின் ஆற்றல் மிக்க நிலையை வினைக்கு நாயகனாக்கி நமக்குள் தீமையை அகற்றும் சக்தியாக இந்த மனித வாழ்க்கையில் கண்டுணர்ந்து செயல்படும் பொருள் உணர்ந்திடும் அந்த ஆற்றல் மிக்க சக்தியை பொருள் உணர்ந்து கண்டுணர்ந்த அந்த அருள் ஞானி உணர்வை நமக்குள் வளர்த்திட்டு அதை வினையாக சேர்த்து அந்த வினைக்கு நாயகனா அவர்கள் சென்றடைந்த உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நாம் அனைவரும் ஆக முடியும். இந்த நம்பிக்கையை நீங்கள் கொள்ளும். நீங்கள் எதை எண்ணுகின்றனரோ அதை இயக்குகின்றது உங்க உயிர். எதை எண்ணுகின்றனரோ அதை உடலாக்குகின்றது உங்க உயிர். எதனை எண்ணுகின்றனரோ அந்த உணர்வின் தன்மை அது வளர்க்கின்றது. அந்த வளர்ந்த உணர்வின் தன்மை தன்னுடன் அடைத்து செல்லுகின்றது. இந்த உடலை விட்டு நாம் அகன்றால் நாம் எதை எண்ணினோமோ அந்த உணர்வின் செயலாக அடுத்த உடலை உருவாக்குகின்றது. ஞானின் உணர்வை நமக்குள் இணைப்போம் என்றால் அவர் கண்டுணர்ந்த ஒளியின் சரீரமாக நம் உயிர் இந்த உடலிலேயே உருவாக்கும். ஆகவே நமக்குள் இருக்கும் உயிரை ஈசனாக மதித்து நம் உடல் அந்த ஈசனால் உருவாக்கப்பட்ட சிவம் என்று உணர்ந்து நமக்குள் ஒவ்வொன்றும் உறுப்புகளை உருவாக்கிய நிலைகள் காந்தம். நமக்குள் மகாலட்சுமி சர்வ நிலைகளும் வளர்த்து நமக்குள் உருவாக்கிய நிலைகள் மகாலட்சுமி நமக்குள் உண்டு. அது கவர்ந்த உணர்வின் மனங்கள் மகா ஞானம் சரஸ்வதி.
ஆக அனைத்தும் அறிந்திடும் மகா சரசி அறிந்திடும் ஞானமாக நம் உடலில் ஒன்று. ஒவ்வொரு அணுக்குள்ளும் இணைந்த உணவின் நிலைகள் உருக்கணைந்து அனைத்தையும் உருவாகும் வெப்பத்தின் நிலைகள் நமக்குள் உண்டு. பராசக்தியாக அனைத்திலும் உருவாக்கிடும் ஆற்றல் மிக்க நமக்குள் உண்டு. அனைத்தும் அறிந்திடும் உணர்ந்திடும் நிலையும் தீமையை நீக்கிடும் உணர்வின் சக்தியாக ஆறாவது அறிவின் தன்மை முருகன் என்ற நிலைகள் நமக்குள் உண்டு. அதனின் துணை கொண்டே நாம் செயல்படுத்த முடியும். நாம் எண்ணியை வழிகாட்டும் கண்ணின் நிலைகள் இருந்தாலும் நாம் எண்ணியதான் வழிகாட்டுகின்றது, நாம் எண்ணியதான் நம் உயிர் இயக்குகின்றது. ஆனால் இவை அனைத்தும் மாற்றி அமைக்கும் சக்தி மனிதனுக்குள் இருக்கும் ஆறாவது அறிவின் தன்மை முருகன் என்றும் பிரம்மாவை சிறப்பிடித்தான் என்றும் நமக்குள் ஆறாவது அறிவு ஒருவரும் சக்தியாக நமக்குள் அடக்கி அதனின் நிலைகள் இருக்கிறது என்று தெள்ள தெளிவாக காட்டி அருமையான உணர்வை நாம் பின்பற்றி அதனை பற்றி கொண்டு அதன் வழிகள் நாம் பெறுவோம் என்று நம் உடலை மதித்து அதை சிவனாக நமக்குள் சர்வத்தையும் அறிந்திடும் ஞானம் உண்டு. மகா சரஸ்வதியாக சர்வத்தையும் கவர்ந்திடும் சக்தி மகாலட்சுமி உண்டு. சர்வத்தையும் உருவாக்கிடும் அந்த உணர்வின் வேக துடிப்பான பராசக்தி நமக்குள் உண்டு. ஆக நமக்குள் கண்ணனாக இருந்து நமக்குள் வழிகாட்டி கொண்டிருக்கின்றது கண்ணன். நமக்குள் வளைந்த உணர்வின் எண்ணங்கள் அர்ஜுனனாக இருக்கின்றது. எதனின் வலுவின் தன்மை நாம் கொண்டோமோ அதனின் வலுவின் தன்மையாக நாம் எண்ணிதை சாரதியாக நின்று நம் கண் வழிகாட்டுகின்றது. ஞானின் உணர்வை நமக்குள் வளர்த்து கொண்டால் அதனின் சாரதியாக சென்று ஞானிகள் சென்ற நிலையில் நம்மை அது சாரதியாக நின்று அங்கே அழைத்துச் செல்லும். அதான் கண்ணின் நிலைவிலே நமக்குள் இருக்கிறது என்று கீதையின் தத்துவத்தை தெளிவாக எடுத்துரைத்த அருள் ஞானியுடைய நிலைகளை நாம் பின்பற்றுவோம். நமக்குள் இருக்கும் நிலைகள் நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் மனிதனை உருவாக்கியது விநாயகர். ஆக உயிரின் தன்மைகள் நாம் எதையெல்லாம் எண்ணுகின்றோமோ அந்த வினைக்கு நாயகனாக உணர்வின் செயலை இயக்கப்பட்டு அந்த உணர்வின் தசைகளாக அங்கங்களை அமைக்கப்பட்டது. ஆகவே நமக்குள் அனைத்து தத்துவம் உண்டு. பேரண்டம் இந்த பிண்டத்திற்குள் எவ்வாறு இயங்குகிறது என்றும் பேரண்டத்தில் தனித்து இயக்கும் மற்ற கோள்கள் தன் தன் உணர்வின் சக்தி இயக்கினாலும் அதனின் இணைந்த உணர்வு கொண்டு அது தாவர எண்ணங்களாக மாற்றினாலும் அதனின் உணர்வின் தன்மை கொண்டு உயிர் தனக்குள் இணைத்து ஒருங்கிணைந்த நிலையாக உணர்வின் சக்தியாக ஒருங்கிணைந்த நமக்குள் எவ்வாறு இயக்குகிறது என்றும் அண்டம் பிண்டத்திற்குள் எவ்வாறு இந்த உணர்வின் செயலாக ஒன்றி வாழ்கின்றது, ஒன்றிய வலிவின் துணை கொண்டு நம்மை எவ்வாறு இயக்குகிறது என்ற தத்துவ ஞானிகள் கொடுத்த அருள் மகிழ்ச்சியின் அருளாற்றலை நாம் பின்பற்றுவோம். அவன் வழிகளே நாம் செல்வோம். மனிதனென்ற நிலைகள் புனிதம் பெறுவோம், முழுமை நிலைகள் பெறுவோம் என்ற இந்த நிலையில் ஆக நாம் இப்போது நாம் இதனின் வலுகொண்டு நாம் மூதாதையுடைய நிலைகளை நாம் எவ்வாறு இன்று ஒளி சரீரம் ஆக்கணுமோ அதனின் உணர்வு நமக்குள் வளையப்பட்டு நம்முடைய உணர்வை ஒளியின் தடியாக உயிருடன் ஒன்றிய நிலையாக நிலைத்திடுவோம் என்ற நிலைகள் எமது குருநாதர் காட்டிய அருளில் நாம் அனைவரும் பெறுவோம். அருள் ஞானின் வழியில் செல்வோம். ஒளியின் உணரை அறிவோம். இருளை போக்கும் நிலையை நாம் பெறுவோம். ஒளியின் சிகரமாக உயிருடன் ஒன்றி நிலைப்போம்.